ஸ்ரீகிருஷ்ணரும் குந்தி தேவியும் சமாதான தூது சென்ற ஸ்ரீகிருஷ்ணர் அடுத்து என்ன செய்தார்? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். ஹஸ்தினாபுர அரசவையில் இருந்து கிளம்பிய ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுடைய பெரிய தேரில் ஏறி தேரோட்டியிடம் தன்னுடைய அத்தை குந்தி தேவி வசிக்கும் இருப்பிடத்திற்கு செல்லுமாறு கூறினார். தேர் விரைந்து சென்றது. குந்தி தேவி இருந்த இல்லத்தின் வாசலில் சென்று நின்றது. வீட்டுக்குள் இருந்து வாசலுக்கு வந்த குந்தி தேவி தன்னுடைய சகோதரன் வசுதேவனின் பிரியமுள்ள மகன் வாசுதேவ கிருஷ்ணனை பார்த்து வா வா கிருஷ்ணா என்று வாத்சல்யத்துடன் வரவேற்று உபசரித்தார். மாபெரும் பாரத தேசத்தின் சக்கரவர்த்தியாக இருந்த தர்மபுத்திரரான யுதிஷ்டிரர் மற்றும் மற்ற பாண்டவர்களின் தாயாரான குந்தி தேவி பாண்டவர்களின் ராஜ்யத்தை அபகரித்த பாவியான துரியோதனன் வாழும் அதே ஹஸ்தினாபுரத்தில் மிக எளிமையான சூழ்நிலையில் வயதான காலத்தில் மகன்களையும் மருமகள்களையும் பேரன்களையும் பிரிந்து தனிமையில் வாழ்வது மிகுந்த வருத்தத்தை தந்தாலும் தன் வருத்தத்தை அவர் அறிந்தால் அவர் மிகவும் வருத்தப்படுவாரே என்று தன்னுடைய உணர்வுகளை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், அத்தை எப்படி இருக்கிறீர்கள் என்று நலம் விசாரித்து கொண்டே இல்லத்துக்குள் நுழைந்தார் ஸ்ரீகிருஷ்ணர். நீ எப்படி இருக்கிறாய் கண்ணா என்ற குந்தி தேவியின் கேள்விக்கு நான் நலமாக இருக்கிறேன் அத்தை என்று புன்முறுவலுடன் விடை அளித்தார் கண்ணபிரான். குந்தி தேவி துவாரகையிலும் விராட நாட்டின் உபப்லாவியத்திலும் இருக்கும் இருவரின் குடும்பங்களை பற்றியும் ஆர்வத்துடன் விசாரித்தார். அதன் பிறகு நீ வந்த காரியம் என்ன ஆயிற்று கண்ணா என்று விசாரித்தார். நேற்று அரசவைக்கு சென்றேன் அத்தை. பாண்டவர்களுக்கு தர வேண்டிய ராஜ்யத்தையும் சொத்துக்களையும் திருப்பி தர வேண்டும் என்று துரியோதனனிடம் சமாதானமாகவே கேட்டேன். என்னுடைய கருத்துக்கு ஆதரவாக பீஷ்மர், திருதராஷ்டிரர், விதுரர், அரசி காந்தாரி ஆகிய அனைவரும் துரியோதனனுக்கு அறிவுரை கூறினார்கள். ஆனால் அந்த துரியோதனன் யார் சொல்லியும் கேட்கவில்லை. ஊசி முனை அளவு நிலம் கூட பாண்டவர்களுக்கு தரமாட்டேன் என்று பிடிவாதமாகவும் ஆணவமாகவும் கூறிவிட்டான் அந்த துரியோதனன். தூதுவனாகச் சென்ற என்னை சிறைப்பிடிக்கவும் முயற்சி செய்தான். ஆனால் அவன் முயற்சி பலிக்கவில்லை. சமாதான தூது பலன் அளிக்கவில்லை. அத்தை, நான் உபப்லாவியத்துக்கு திரும்பச் செல்கிறேன் என்று மறுமொழி கூறினார் மதுசூதன் ஆகிய கிருஷ்ணர். சரி அத்தை, பாண்டவர்களிடம் என்ன சொல்ல வேண்டும் என்று வினாவினார் பரந்தாமனாகிய கண்ணன். என் பிரியமுள்ள கண்ணா, பாரத தேசத்தை ஒரு குடையின் கீழ் சக்கரவர்த்தியாக ஆட்சி செய்த என் மகன் தர்மபுத்திரன் ஆகிய யுதிஷ்டிரன் சூதாட்டத்தில் ராஜ்யத்தையும் சொத்துக்களையும் இழந்தான். அதை பற்றி கூட நான் பெரிதாக கவலைப்படவில்லை. மிகச்சிறந்த நல்ல குணங்கள் நிறைந்தவள் பேர் அழகியான என் மருமகள் திரௌபதி.
இந்திரபிரஸ்த அரண்மனையில் 1,00,000 பணிப்பெண்கள் பணிபுரிந்த போதும் எனக்கு வேண்டிய எல்லா பணிவிடைகளையும் பாரத தேசத்தின் சக்கரவர்த்தினியாக இருந்த பாஞ்சாலியாகிய திரௌபதி ஒரு மகளைப் போல அன்புடன் எனக்கு செய்தாள். அந்த சேவையில் ஒருபோதும் அவள் தவறியதே இல்லை. பணிப்பெண்களை எல்லாம் தன் குழந்தைகளாக நினைத்து அன்பு செலுத்திய நல்ல உள்ளம் படைத்தவள் அவள். அப்படிப்பட்ட பாஞ்சாலியாகிய திரௌபதி சூதாட்டத்தில் யுதிஷ்டிரன் தோற்றுவிட்டதால் தேவர்களே உதவி கேட்கக்கூடிய மாவீரனான அர்ஜுனனும் நிகரற்ற பலசாலியான பீமனும் மாவீரர்களான நகுலனும் சகாதேவனும் அரசவையில் இருந்தபோதும் அவமானப்படுத்தப்பட்டு கூனி குறுகி நின்றாளே, அந்த அவமானத்தை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. ஒரு மன்னனாக, நட்பண்புகளை உடையவனாக, சாந்த சொரூபியாக யுதிஷ்டிரன் இருப்பது மட்டும் போதாதே. யாகங்கள் செய்து அமைதியாக வாழும் பிராமணரோ அல்லது விவசாயமோ வியாபாரமோ அவை சார்ந்த மற்ற தொழில்களோ செய்து வாழ்க்கைக்கு வேண்டிய செல்வம் ஈட்டும் வைசியரோ அல்ல அவன். யுதிஷ்டிரன் யார்? தன்னுடைய வீரத்தால் தர்ம பரிபாலனம் செய்து நாட்டை காப்பாற்றி மக்களின் நலன்களை பேண வேண்டிய ஒரு மன்னன். அப்படிப்பட்டவன் அதர்மிகளிடம் தன் அதிகாரத்தை இழந்து நின்றால் வெறும் சாந்த குணத்துடன் இருப்பது பெருமை தருமா? மன்னன் என்பவன் சாம பேத தான தண்டம் என்னும் நால்வகை உபாயங்களையும் பின்பற்றி நாட்டுச் செல்வங்களை பெருக்கி மக்களை பாதுகாத்து நல்வாழ்வு தர வேண்டியவன். முன்னொரு காலத்தில் முசுகுந்தன் என்னும் மன்னர் ஒரு நாட்டில் நல்லாட்சி செய்து கொண்டிருந்தார். அவருடைய உயர்ந்த பண்புகளை கண்டு வியந்து மகிழ்ந்த குபேரன் இந்த முழு உலகத்தையும் ஆட்சி செய்யும் அதிகாரத்தை முசுகுந்த மன்னருக்கு அளித்தார். ஆனால் முசுகுந்தன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தானம் பெறுவது மன்னனுக்கு அழகல்ல. என்னுடைய வீரத்தால் உலகத்தை வென்று நல்ல முறையில் அரசாட்சி செய்வேன் என்று மறுத்துவிட்டார். சொன்னபடியே தன்னுடைய வீரத்தால் இந்த உலகம் முழுவதையும் வென்று நீண்ட காலம் நல்லாட்சி செய்தார் முசுகுந்த சக்கரவர்த்தி. அதுபோல தன்னுடைய வீரத்தால் தனக்குரிய ராஜ்யத்தை வென்று தர்மபுத்திரனான யுதிஷ்டிரன் ஆள வேண்டும். இந்த செய்தியை என்னுடைய மகன்களாகிய பாண்டவர்களிடம் சொல் கண்ணா. என் மகன்கள், மருமகள்கள், பேரன்கள் அனைவரையும் நான் நலம் விசாரித்ததாக சொல். இன்னொருவர் ஆட்சி செய்யும் இந்த ஹஸ்தினாபுரத்தில் வாழ்வது எனக்கு பிடிக்கவில்லை கிருஷ்ணா. அர்ஜுனனிடம் சொல், அவன் பிறந்தபோது வானத்தில் ஓர் அசரீரி. குந்தி தேவி, இந்த உன்மகன் தேவர்களின் தலைவனான இந்திரனுக்கு சமமானவன். அனைத்து கௌரவர்களையும் இவன் போரில் வீழ்த்துவான். பீமனும் இவனும் சேர்ந்து உலகத்தையே வெற்றி கொள்வார்கள்.
இவனுடைய புகழ் விண்ணுலகையே எட்டும். கிருஷ்ணர் துணையுடன் போரில் கௌரவர்களை கொன்று இழந்த ராஜ்யத்தை திரும்ப பெறுவான். தன்னுடைய சகோதரர்களுடன் சேர்ந்து 3 பெரிய யாகங்களை செய்வான் என்று கூறியது. கிருஷ்ணா, சத்திய நெறியில் இருந்து ஒருபோதும் தவறாத அர்ஜுனன் எவராலும் வெல்ல முடியாதவன். அசரீரி சொன்ன வார்த்தைகளை அர்ஜுனனிடம் சொல். அனைத்திலும் உயர்ந்த நீதியை நான் வணங்குகிறேன். இதையும் அர்ஜுனிடம் சொல். ஓர் அரசகுலத்து பெண் எதற்காக மகனை பெறுகிறாளோ அந்த நேரம் இப்பொழுது வந்துவிட்டது என்று பீமனிடம் கூறு. அந்த பீமன் எதிரிகளை அழிக்கும் வரை ஓயமாட்டான். துஷாதனன் பேசிய கொடிய வார்த்தைகளை எல்லாம் பீமனுக்கு ஞாபகப்படுத்து. என் மருமகள் திரௌபதியிடம் எப்பொழுதும் போல என் மகன்களிடம் இனிமையாக நடந்து கொள்ளச் சொல்லி சொல். அவளின் நலனை நான் விசாரித்ததாக சொல். நற்குணங்கள் நிறைந்த திரௌபதியின் சொல்படி நடந்து கொள் என்று அர்ஜுனனிடம் சொல். பாண்டவர்கள், திரௌபதி, அவர்கள் மகன்கள் அனைவரின் நலனையும் விசாரித்ததாக சொல். நான் நலமாக இருக்கிறேன் என்று அவர்களிடம் சொல். கிருஷ்ணா, நல்வழியில் சென்று என் மகன்கள் அனைவரையும் நீதான் காக்க வேண்டும் என்று கூறி முடித்தாள் குந்தி தேவி. குந்தி தேவியின் நீண்ட உரையை கேட்ட நீலவண்ண கண்ணன் தன் அத்தையை அன்புடன் வலமாகச் சுற்றி வந்து வணங்கி விடைபெற்று சிங்கம் போல நடந்து இல்லத்தில் இருந்து வெளியே வந்தார். இந்த கதையின் தொடர்ச்சியாக கண்ணனும் கர்ணனும் பேசியது என்ன காணொலி பாருங்கள். இந்த காணொலி பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.